Hey everyone, welcome back to the another video. இந்த வீடியோவில் நம்ம தமிழில் யூனிட் 7 டாப்பிக்கில் கவர் ஆகிற நான்மணிக்கடிகை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அதாவது நம்ம வந்து எப்படி இந்த நோட்ஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்க டேட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸில் இருக்க டேட்டா, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்க data, previous year question, so எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிஎஃப்மே நம்மளோட டெலகிராம் சேனலில் தரேன். நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து நான் கீழே தந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான்மணிக்கடிகை அதாவது நூல் குறிப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, சரிங்களா? கடிகை அப்படின்னா அணிகலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் நான்மணிக்கடிகை அப்படின்னா 4 மணிகளால் ஆன அணிகலன். அதாவது 4 மணிகள் என்னென்னு பார்த்தோன்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம், தோல்வளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடலும் பார்த்தோன்னா 4 அறக்கருத்துக்கள் வந்து கூறுது, சரிங்களா? துண்டு என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அதாவது அழைக்கப்படும் நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நான்மணிக்கடிகை தான், சரிங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. கடவுள் வாழ்த்தோட மொத்தம் 104 பாடல்கள் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஒன்றத்தில் பார்த்தா 100 பாடல்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. இதோட ஆசிரியர் பேர் யாருன்னு பார்த்தோன்னா விளம்பி நாகனார், சரிங்களா? விளம்பி அப்படின்றது அவரோட ஊர், நாகனார் அப்படின்றது அவரோட இயற்பெயர். இவர் வந்து 4ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து வைணவ சமயத்தை சேர்ந்தவர், சரிங்களா? என்ன பாவகைன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா பாவகையை சேர்ந்தது. இதில் வந்து தனியாக மிகை பாடல் சொல்லிட்டு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான்மணி கடிகை பிரித்து எழுதணும்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் இந்த நான்மணி கடிகையில் இருக்கிற 2 பாடலை பார்த்தீங்கன்னா ஜி போப் வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாரு. என்னென்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா 7வது பாடலும் 100வது பாடல், இந்த 2 பாடலையும் பார்த்தீங்கன்னா ஜி போப் வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாரு. மேற்கோள் பார்த்துடலாம் வாங்க. யார் அறிவார் நல்லால் பிறக்கும் கொடி, சரிங்களா? இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா பொழுதத்து வல்லன்மை குற்றம். அடுத்தது ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல், கொண்டானீர் சிறந்த கேளீர் பிறர் இல். அதுக்கடுத்தது நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு, சரிங்களா? இதோட பொருள் என்னன்னா நம்மளோட வீட்டிற்கு வந்து விளக்கு போன்றவர்கள் வந்து பெண்கள், சரிங்களா? அந்த பெண்களுக்கு வந்து விளக்கினை போன்றவர்கள் வந்து புதல்வர்கள், அவங்களோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து விளக்கினை போன்றது வந்து கல்வி, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கல்விக்கு விளக்கினை போன்றது வந்து நல்லெண்ணங்கள், சரிங்களா? அவர்கள் இடத்துல இருக்கிற நல்லெண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதை சொற்பொருள் பார்த்துடலாம். மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம், சரிங்களா?
4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோல்வளை போல் ஒவ்வொரு செய்யுளிலும் 4 அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் இந்நூல் நான்மணிக்கடிகை என பெயர் பெற்றது. சரிங்களா? அதோட பெயர் காரணம் தெரிஞ்சுக்கோங்க. நிலையாமை என்னும் கருத்தை வந்து அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகிறதாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. நிலையில்லா பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான்மணிக்கடிகை. இதுவும் பார்த்தா நம்மளோட ஸ்கூல் புத்தகம் தான். சரிங்களா? கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை, ஒன்பொருள் செல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயில். சரிங்களா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, களவாடிட்டு போறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது, அதே போல வந்து காதலிக்கிறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது, அதாவது வந்து செல்வத்தை வந்து சேர்த்து வச்சிருக்கவங்களுக்கும் தூக்கம் கிடையாது, அந்த செல்வத்தை வந்து காவல் காக்கிறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது நிலையில்லா பொருள்களின் கண்ணாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அலைவதே மனித வாழ்வின் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த நான்மணிக்கடிகையில் இருந்த முக்கியமான லைன்ஸ் அண்டு பாட்டு வரிகள் எல்லாமே. இதை தாண்டி உங்களுக்கு நான்மணிக்கடிகையிலேருந்து வேற எங்கேருந்து கொஷினே வராது. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. இந்த நான்மணிக்கடிகையோட பிடிஎஃப் நம்மளோட டெலகிராம் சேனலில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.